பூமாரி, அந்த பெட்டி எடுறாமா.
ஆ இந்தாங்க சித்தி.
எங்க இருந்து தான் காது கேட்குமோ தெரியல, பெட்டி எடுத்தோன்னு வந்துட்டீங்கல்ல அத்தை?
எமாடி மருமவளே, யாரோ நீ கூப்பிட்டாப்புல இருந்தது, அதான் வந்தேன்.
சரி சரி அத்தை, நான் கூட இந்த பெட்டி எடுக்க சொன்னோட தான் நீங்க வந்துட்டீங்கன்னு நினைச்சேன்.
சரி, கொஞ்சம் அடக்க ஒடுக்கமா தான் உட்காரேம்மா.
ஆ சரி அத்தை, இந்த அடக்க உடக்க போதுமா?
அடியாத்தி, எம்புட்டு பொருள் வாங்கிட்டு வந்திருக்கா. வெளியில இருந்து வாரவங்க யாரும் பார்த்தா ஏதாச்சும் தப்பா நினைச்சுப்பாங்கல்ல, அதான் ஒழுங்கா உட்கார சொன்னேம்மா, வேற எதுவும் இல்ல.
சரி அத்தை, சரி அத்தை, அதெல்லாம் ஒன்றும் நான் நினைச்சுக்கல.
என்ன சித்தி எல்லாமே புது ட்ரெஸ் மாதிரி தெரியுது?
எம்மாடி மருமவளே, இவ்வளவு துணி எடுத்துட்டு வந்திருக்க, எப்ப போறதா உத்தேசம்?
ஏன் அத்தை, இன்னைக்கு தான் 5000 10,000 செலவு பண்ணி வந்திருக்கேன். இன்னொரு 10-15 நாள் இருந்துட்டு போன்னு சொல்லுவீங்கன்னு பார்த்தா எப்போ போறேன்னு கேக்குறியே.
இல்லம்மா, சும்மா தான், எப்ப போவேன்னு தெரிஞ்சுக்கலாமேன்னு. என் மவன் மட்டும் அங்க தனியா இருப்பான்ல.
அதெல்லாம் அவர் இருந்து பாருத்த. பூமாரி, இந்த ட்ரெஸ் எல்லாம் பாரு.
ரொம்ப நல்லா இருக்கு சித்தி, நீங்க போட்டீங்கன்னா அருமையா இருக்கும்.
எனக்கு போடுறதுக்கா நான் கொண்டு வந்தேன்?
பிறவு இவளா போடுவா?
ஆமா, பூமாரிக்கு தான் நான் வாங்கிட்டு வந்தது.
அவ இது வரைக்கும் இது மாதிரிலாம் போட்டது இல்லடி, அவளையும் சேர்த்து கெடுத்து விட்றாத. வந்தமா ரெண்டு நாள் தங்குனமா கிளம்புனோமான்னு இரு, புரியுதா?
அதெல்லாம் போட்டா நல்லா தான் இருக்கும் தே, நீங்க சும்மா இருங்க.
நம்மளுக்குலாம் ஒன்றும் துணி எடுத்துட்டு வந்திருக்க மாட்டா, நம்ம போவோம். சரி மருமவளே, நீங்க பார்த்துக்கிட்டு இருங்க, நான் வாரேன்.
எதே இருங்க, எங்க போறீங்க? இந்தாங்க, இந்த புடவை எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்லுங்க.
புடவை அருமையா இருக்குதே, புடவை ரொம்ப அருமையா இருக்குதுமா, எனக்கா எடுத்துட்டு வந்த?
ஆமா தே, எல்லாருக்கும் எடுத்துட்டு வரும்போது உங்களுக்கு எடுத்துட்டு வராம இருப்பேனா நானு?
சரி சரிம்மா, சரி நீங்க பேசிக்கிட்டு இருங்க, நான் வாரேன். பக்கத்துல யாரோ கூப்பிடுறாப்புல இருக்குது. பூமாரி, அடுப்புல ஒலை வச்சிருக்கேன், அதை பாத்துக்க, செத்த நேரத்துல வந்துடுறேன்.
ஆ சரி அப்பதா, போயிட்டு வா. ஏன் சித்தி, நான் இந்த Dress போட்டு நல்லாவா இருப்பேன்?
அட, நீ போட்டா நல்லா இருக்கும்னு தானே நான் வாங்கிட்டு வந்திருக்கேன். இதெல்லாம் போட்டு பாரு. நீ போட்டு பார்த்துட்டதுக்கு அப்புறம் சொல்லு, உனக்கே பிடிக்குதா பிடிக்கலையான்னு.
அப்ப நான் இன்னைக்கே சாயங்காலம் போட்டு பார்க்கறேன் சித்தி, எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
ஆ சரி சரி சரி, உள்ள வை, எடுத்து வைப்போம். யாராவது வந்தா அப்புறம் என்ன ஏதுன்னு கேட்பாங்க. அந்த புடவையும் எடுத்து உள்ள வை, அப்புறமா அப்பத்தா கிட்ட எடுத்து கொடுத்துக்க.
ஆ வைக்கிறேன் சித்தி.
என்ன மூஞ்சியெல்லாம் ரொம்ப பளபளன்னு ரொம்ப சந்தோஷமா இருக்காப்புல இருக்குது.
பிறகு இருக்காதா பின்ன? நீங்க என் துணைக்கு வந்திருக்கீங்கல்ல இப்ப.
நிஜமாவா?
அப்புறம் பொய்யா சொல்ல போறேன்?
சரி சரி சரி. பூமாரி, சித்தி ஒரு போட்டோ எடுத்து கொடு. போஸ்ட் போட்டு ரொம்ப நாள் ஆகுது.
சரி கொடுங்க சித்தி, எடுத்து தரேன். எந்திரிச்சுக்கிறீங்களா? எடுக்கிறேன்.
இல்ல இல்ல, அதெல்லாம் வேண்டாம், இப்படியே உட்காந்துக்கலாம்.
சரி அப்போ, சரி அப்ப நான் கொஞ்சம் பின்னாடி தள்ளி உட்காந்துக்கிறேன், நீங்க அப்படியே இருங்க.
ஆ இந்தா பூமாரி, ஃபோன் இந்தா.
ஆ எடுக்கவா சித்தி?
ஒரு நிமிஷம் பூமாரி, வேற ஏதாச்சும் போஸ்ட் வச்சுக்கிறேன். இந்த போஸ்ட் நல்லாவே இல்லை.
ஆ சரி சரி. 3 2 1 எடுக்கிறேன்.
ஆ ஒரு 2-3 போட்டோ எடு.
ஆ ஆ நல்லா இருக்கா சித்தி?
ஆ ரொம்ப நாள் ஆச்சு பூமாரி போட்டே. இந்த போஸ்ட்டை போட்டோன்னு இப்போ பாரு, லைக்ஸ் பிச்சுக்கிட்டு வரப்போகுது.
ஆ போட்டோலாம் ரொம்ப நல்லா இருக்கு சித்தி. எனக்கு இதை பத்திலாம் எதுவும் தெரியாது, இந்த போஸ்ட்டை பத்திலாம்.
அப்படியா? நான் சொல்லித்தரேன் உனக்கு. அட பாவி, இதுதான் இந்த டவுன்ல இருந்து பார்த்த பையனா? இவன் கூட இப்படி பேசி சிரிச்சுக்கிட்டு இருக்கா இவன். ஏமா ஏமா
டேய் என்னடா?
ஏமா, இங்க வந்து பாருமா, பூமாரி யார் கூடயும் பேசிட்டு இருக்கா, என் கூட பேசாம.
எங்க நீ வாங்கிட்டு. அடியாத்தி, யார் இந்த பையன்? என்ன பார்த்த மாப்பிள்ளைய தான் வேணான்னு சொல்லிட்டோன்னு சொன்னிச்சாமா வீட்டுக்குள்ள விட்டு இப்ப பேசிட்டு இருக்காங்க. நல்லாவா இருக்குது இது? மண்டையில ஒரு போடு போட்டு இப்ப மண்டையை பொளக்குறனா இல்லையான்னு பாரு, பாத்துக்கிட்டு இரு.
ஆ ஆமா சித்தி.
என்ன பேசுறாங்க கேட்க மாட்டேங்குதே. அடேய் மவனே, மவனே.
மவனே எங்கடா போன? அடேய் மவனே என்னடா பண்ணிக்கிட்டு இருக்க? டேய் எதுக்குடா அழுதுகிட்டு இருக்க?
ஏம்மா பூமாரி எனக்கு தான் கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்னு சொன்ன, இப்ப வேற யார் கூடயோ பேசிட்டு இருக்காங்க.
டேய் கிறுக்கா, அதான் அம்மா இருக்கேன்ல, அழாம இருடா, பாத்துக்கலாம். அங்க பாரு, அங்க ஒரு உலக்க கிடக்கு, அதை எடு. அதை போட்டு அவன் மண்டையை பொளந்துடலாம், அந்த மாப்பிள்ளையோட மண்டையை.
இந்த எடுக்கிறேன்.
சின்ன பையன் மாதிரி ஒப்பாரி வைக்காம போய் எடுறா போடா.
இந்தாம்மா.
சரி வா உள்ள போவோம், அமைதியா வா.
சித்தி இருங்க, அடுப்புல ஒலை இருக்குன்னாங்கல்ல, அப்பதான் போய் பார்த்துட்டு வந்துடுறேன்.
ஆ போயிட்டு வாமா. சரி நம்ம போஸ்ட்டை போடுவோம்.
உன் மண்டையில ஒரே போடா போட்டு இப்போ பொழக்க வைக்கிறனா இல்லையான்னு பாருடா. என் அண்ணன் மாவு கூட உனக்கு என்ன பேச்சு? ஏய் ஒழுங்கு மரியாதையா குச்சியை விட்டுடா.
விட்றாவா? இவங்க என்ன நினைச்சுக்கிட்டு இருக்காங்க?
ஏய் இப்போ எதுக்குடா குச்சியை வாங்கி போட்ட?
அத்தை.
நீ சும்மா இருமா, உனக்கு ஒன்றும் தெரியாது.
ஆமா ஆமா, இவங்களுக்கு எல்லாமே தெரியும் பாரு அப்படியே. சரியா போச்சு போங்க. ஆத்தாளுக்கு கண்ணு தெரியல, மவளுக்கும் கண்ணு தெரியல. நான் உங்க தம்பி ஒய்ஃபு.
அத்தை, அது சின்ன பொண்ணு சித்தி, என்னைய சொல்ல விடுறீங்களா நீங்க?
அதுதானே எப்படி சொல்ல விடுவாங்க, உலக்கைய தூக்கிட்டு அடிக்க வாராங்களே.
சின்ன பொண்ணா நீனு?
கண்ணை நல்லா திறந்து வச்சு பார்த்தாலே தெரியும், ஆம்பளைக்கு பொம்பளைக்கு வித்தியாசம் கூடவா தெரியாது.
ஐயய்ய, ஏம்மா நீ எப்பம்மா வந்த?
என்ன நாத்தனாரே நல்லா இருக்கீங்களா? நான் காலையில தான் வந்தேன்.
ஆ ஆமாம்மா நல்லா இருக்கேம்மா. சரி சரி.
நாத்தனாருக்கு என்ன வெறி பாரு என் மேல, கட்டையை தூக்கிட்டு வாராங்க போட.
அட உடுமா உடுமா, தெரிஞ்சாமா பண்ணேன்.
முதல்ல அந்த கட்டையை தூக்கி வெளியில வீசுங்க. எப்பா தம்பி, ஏய் அந்த கட்டையை தூக்கி வெளியில போடு.
ஏய் நீ இருடா, நான் போடுறேன்.
சரி சரி, எதுக்கு அந்த பையனெல்லாம் உள்ள கூப்பிட்டுக்கிட்டு வெளியில போக சொல்லுங்க. எதுக்கு மாட்டு வண்டியில வந்தீங்களோ? இருங்க நான் கூட காசு தரேன், கொடுத்து அனுப்பிச்சு விட்டுருங்க.
என்னது மாட்டுக்கார பயலா?
ஐயா சாரி சாரி, நீ தப்பா எடுத்துக்கிட்டேனோ நானு. உங்க நிலத்துல வேலை பார்க்குற பையல வேலை பார்க்கறதுக்காக கூட்டிட்டு வந்திருக்கீங்களோ? அதுதான் இந்த பையன் இப்படி கருத்து போய் கிடக்குறான் வெயிலே வேலை பார்த்து. தம்பி சாரிப்பா சாரிப்பா, விவசாயத்தெல்லாம் வேலை பார்க்குற உன்னை போய் இப்படி தப்பா நினைச்சுக்கிட்டேன்ப்பா.
ஏய் சின்ன பொண்ணு, இப்பயும் நீ தப்பாக தான் புரிஞ்சுக்கிட்டு இருக்க.
அப்ப யார் நாத்தனார் இது?
அதுதான் என் மவன்.
என்னது மவனா?
ஆமா.
இது சின்னதுல இருக்கும் போது கருப்பா அங்கிட்டும் இங்கிட்டும் ட்ரெஸ் கூட போடாம ஓடுவானே, அந்த பயலா இது?
பிறகு அந்த பையன் தான் இது. எப்படி கருப்பா இருந்தாலும் அழகா அம்சமா ஜோடியா இருக்கான் என் பேத்திக்கு.
ஜோடியா நல்லா இருக்கத்த, ரொம்ப நல்லா இருக்கு. என்ன பூ மாதிரி உங்க அப்பத்தாவுக்கு கண்ணு கிண்ணு எதுவும் போயிடுச்சா என்ன? கருப்பா இருந்தாலும் கலையா இருக்கானாம்ல.
இவ அப்படியே வெளிநாட்டுல இருந்து வந்திருக்கா வெள்ளை வெள்ளையர்னு. இவ என் பேரனை பத்தி சொல்றா. என் பேரனுக்கு என்ன குறைச்சல்?
இவங்க ஜோடி பொருத்தம் நல்லா இருக்குது. பூமாரிக்கு இந்த பையன் நல்லா இருக்கான். இருங்க செத்த, நான் பார்த்துட்டு சொல்றேன். ஆஹா, சீச்சி வேக்.
என்ன மருமகளே என்னாச்சு, வாந்தி எதுவும் வருதா என்ன?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, இந்த ஜோடி பொருத்தத்தை நினைச்சேன் அதுதான்.
ஏம்மா உன் மருமக கிட்ட சொல்லி வை, ஓவரா போறா. சரிடி சரிடி விடு.